வணக்கம் உறவுகளே. இப்போ யூபியில் நடக்கிற கும்பமேளாவில் வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிறது இந்த பெண் தான். இவங்க பெயர் மோனலிசா. இவங்க வந்து மத்திய பிரதேசம் இந்தூர் மாவட்டத்தை சேர்ந்த பழங்குடியின பெண். இவங்க தொழில் வந்து பெரிய பெரிய திருவிழாக்களில் வந்து குடும்பத்தோடு போயிட்டு நடக்கிற எல்லா ஊர்களுக்கும் குடும்பத்தோடு போயிட்டு அங்கே போயிட்டு இந்த பாசி மாலை, காசி கயிறு போன்ற பொருட்களை வந்து குடும்பத்துடன் சென்று வியாபாரம் பார்க்குற மக்கள் இவங்க வந்து. அப்படித்தான் இந்த கும்பமேளா இந்த உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற கும்பமேளாவுக்கும் இவங்க வந்து குடும்பத்தோடு வந்திருக்கிறாங்க. இவங்க வியாபாரம் பண்ணும்போது ஒரு யூடியூபர் வந்து இவங்களோட புகைப்படத்தை வந்து இவங்க இவங்க அழகை ரசித்து இவங்களோட அழகில் வந்து அவங்க வீடியோ எடுத்துட்டாங்க. வீடியோ எடுத்து அந்த புகைப்படத்தை வெளியிட்டு குறிப்பாக அவங்களோட கண்ணையும் அவங்களோட அழகையும் வர்ணித்து வீடியோ போட அது மிகப்பெரிய வைரலாக மாறிடுச்சு. இதில் அங்குள்ள பெரிய பெரிய மீடியாக்களும் சேர்ந்து இந்த பெண்ணை பற்றி பேட்டி எடுத்து போட அங்கு மிக பிரபலம் ஆகிவிட்டார் இந்த பெண். இப்போ இந்த பெண் வந்து இந்தியா முழுக்க பிரபலம் ஆகிட்டாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ அவங்களால நிம்மதியாக தொழில் பார்க்க முடியலை, நம்மளால் வியாபாரம் பார்க்க முடியலை, பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப இதாக இருக்கிறாங்க. சில கெ கெட்ட நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள தவறாக அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. சில நபர்கள் வந்து அவங்க தங்கி இருக்க இடத்துக்கு போயிட்டு அவங்கள ரொம்ப ரொம்ப தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டதுனால அவங்க அப்பா அவங்கள என்ன பண்ணாங்க, சொந்த ஊருக்கே அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. அங்கே போய்ட்டும் அங்கேயும் அவங்களுக்கு வந்து ரொம்ப தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த பெண் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்குது, என்னால் வியாபாரம் கூட பார்க்க முடியலை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருக்கிறாங்க. ஓகே, இனிமேல் அவங்களோட எதிர்காலம் நல்லா சிறப்பாக இருக்குன்னு எல்லோரும் வாழ்த்துவோம். எல்லாருக்கும் வணக்கம்.